அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கானூர் எம் முரளிதர சிவாச்சாரியார். இன்னைக்கு பார்க்க போகிற விஷயமானது, ஒவ்வொரு மனிதருக்கும் காலையில் எழுந்ததிலிருந்து இரவுல படுக்கிற வர எதையாவது அன்றைய நிகழ்வில் நடந்த ஏதோ ஒரு சிந்தனை நினைச்சோ அல்லது ஒரு விஷயத்தை நினைச்சோ ஒரு காரியத்தை நினைச்சோ கவலைக்குள்ளாயிடுறாங்க. அதன் மூலமாக அவர்கள் வாழ்வில் கவலை, கோபம், பயம், குழப்பம், பதட்டம், எதெடுத்தாலும் தடையாகிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி விஷயங்களை அப்படிலாம் போக்குறதுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் ஸ்ரீ அகத்தியர் கூறப்பட்ட ஆதித்ய ஹிருதயம், அதோடைய ரகசியத்தை சொல்றாரு. இதை எவர் ஒருவர் தினந்தோறும் 9 முறை காலையில் எழுந்த உடனே நல்லா நீராடிட்டு குளிச்சுட்டு நீங்கள் வந்து சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு சூரியனை அப்படியே கைகளை கூப்பி இந்த மந்திரத்தை மட்டும் 9 முறை சொல்லணும். சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அன்றாடம் நிகழக்கூடிய வாழ்வில் உங்களுக்கு துன்பமே இருக்காது, கவலையே இருக்காது, கஷ்டமே இருக்காது, பதட்டமே இருக்காது, தெளிவான சிந்தனை பிறக்கும், எடுத்த காரியங்களில் வெற்றி அடைவீர்கள். எதிரிகள் இருக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு யார் என்ன பண்ணி வச்சிருந்தாலும் சரி, உங்களுடைய எதிரிகளுடைய செயல்பாடுகள் எல்லாமே பொடி பொடியாக போயிடும், தூள் தூளாக பறந்துடும். அதற்கான ஒரே ஒரு ஸ்லோகம் இதுதான். இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் 108 தரம் ஏதாவது சிவன் ஆலயங்களில் அல்லது நவக்கிரக சன்னதியில் சூரிய பகவானை பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக அமர்ந்து 108 முறை சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே கஷ்டம் என்பதே வரவே வராது. இது ஒரு அனுபவபூர்வமான உண்மை. இதனை நீங்கள் எல்லோருமே நான் டிஸ்பிளேலையும் போடுறேன், அதில் நீங்கள் பார்த்துக்குங்க. ஆதித்ய கிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜயாவகம் ஜபே நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம். மீண்டும் சொல்றேன். ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜயாவகம் ஜபே நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம் என்கின்ற இந்த மந்திரத்தை 108 முறை ஞாயிற்றுக்கிழமை தோறும் சொல்லிட்டு வாங்க. நீங்கள் சொல்லிட்டு உங்களுடைய அன்றாட காரியங்களை பார்த்துக்கிட்டே வரலாம். அதே போல் எந்த ஒரு பயணம் மேற்கொண்டாலும் இதை வந்து நீங்கள் 9 முறை சொல்லிட்டு கிளம்புனா கூட அந்த காரியங்களில் தோல்வி ஏற்படாது. சிலருக்கு வழக்குகள்லாம் நடந்துட்டு இருக்கும். அந்த வழக்குகளில் அவங்களுக்குன்னு கிடைக்கக்கூடிய நியாயம், தர்மம் இதெல்லாமே வந்து சில நேரங்களில் வந்து தடைபடக்கூடிய விஷயங்கள் வந்துடும். அப்போ இந்த மந்திரத்தை ஒருவர் 9 முறை சொல்லிட்டு அந்த வழக்காடு மன்றத்தில், நீதிமன்றத்தில் போகும் பொழுது அந்த காரியம் வந்து உங்களுக்கு உண்மையிலே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த தர்மமான விஷயங்கள் கிடைச்சிரும். நம்பிக்கையோடு அதை சொல்லிட்டு போங்க. அவசியம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு தேஜஸ், ஒளிமயமான எதிர்காலம், எடுத்த காரியங்களில் வெற்றியாகும். வாழ்வில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அனுதினமும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். நல்லதே நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.